Nagapattinam மாவட்ட பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பாவேந்தர் தமிழ் மன்றம் சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலவர் 165வது பிறந்தநாள் விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. வெளிப்பாளையம் tamilnadu அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்ற விழாவிற்கு tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமை வகித்தார். சிந்தனை சிற்பி சிங்காரவேலவரின் திருவுருவப் படத்திற்கு tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். nagapattinam நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாநில பகுத்தறிவாளர் கழக பொறுப்பாளர் மேகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாகை பாவேந்தர் தமிழ்மன்ற தலைவர் மு.க. ஜீவா வரவேற்புரையாற்றினார். tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், திமுக மாநில மீனவர் அணி துணை செயலாளர் மனோகரன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ், கீச்சாங்குப்பம் ராஜேந்திரன் நாடார், கவிஞர் குபேந்திரன், திமுக மாவட்ட பொருளாளர் லோகநாதன், நகர்மன்ற உறுப்பினர்கள் முகுந்தன், சுரேஷ் ஆகியோர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலவர் நினைவுகளை எடுத்துரைத்து கருத்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் கவிஞர் நாகை நாகராஜன் நன்றியுரையாற்றினார்.
முதல் கம்யூனிஸ்ட் கொள்கை சித்தாந்தத்தை ஏற்படுத்தி ஒரு மாபெரும் தலைவர். அதனால்தான் நம்முடைய சிங்காரவேலர் அவர்களை இந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று எல்லோராலும் போற்றப்படுகிறார்கள். ஏதோ சிங்காரவேலர் அவர்கள் அந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, ஏதோ கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டவர்களுக்கு மட்டும் சொந்தம் என்ற நிலையிலே பார்க்கப்படுகிறது. அவர் பல்வேறு நிலைகளிலும் பல்வேறு சூழ்நிலைகளிலும் தலைநகரிலே அவர் வாழ்ந்தாலும் அவருடைய நிறைய சேவையை பல்வேறு அதாவது புத்தகங்களிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய புகழில் மிக மிக ஒரு செய்தியை குறிப்பிட வேண்டும் என்றால், நம்முடைய பாரத முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் லெனின் அவர்களை சந்தித்த பொழுது லெனின் அவர்கள் நேரு அவர்களை கேட்டார், நீங்கள் சிங்காரவேலரை சந்தித்திருக்கிறீர்களா என்று. நான் அவரை சந்தித்திருக்கிறேன், அவரோடு உரையாடி இருக்கிறேன், அவரிடம் கை குலுக்கியிருக்கிறேன் என்ற செய்தியை சொன்னவுடன் லெனின் அவர்கள் அந்த ஜவஹர்லால் நேருவின் கையை பிடித்து முத்தம் கொடுத்தாராம். இவ்வளவு தீவிரமான பொது உடைமை.